பெண்களுடைய அடிப்படை கல்வியே மறுக்கப்பட்ட காலத்துல ஆண்கள் கல்லூரியில படிச்சு அறுவை சிகிச்சை வல்லுநரா பட்டம் பெற்ற இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் தான் முத்துலட்சுமி அம்மையார். அவங்களுடைய தங்கை புற்றுநோயால பாதிக்கப்பட்ட சமயத்துல தமிழகத்துல போதுமான புற்றுநோய் மருத்துவமனைகள் இல்ல. அதனால அவங்க உயிரிழந்துடுறாங்க. இந்த நிலைமை வேற யாருக்கும் ஏற்பட்டுறக்கூடாதுன்ற காரணத்துக்காகவே சென்னை அடையாறுல ஒரு புற்றுநோய் மருத்துவமனையை அவங்க உருவாக்குறாங்க. அது வெற்றிகரமா இப்ப வரையும் இயங்கிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட கடந்த வருஷத்துல மட்டும் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் இதனால பயன்பெற்று இருக்காங்க. இந்த பொது சேவைகள் அப்புறம் மருத்துவம் இது எல்லாத்தையுமே தாண்டி அரசியல்லையும் அவங்க களம் பதிக்கிறாங்க. முக்கியமா இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினராகவும் இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற துணைத் தலைவராகவும் அவங்க இருக்காங்க. இந்த பதவியில அவங்க இருந்தப்போ குழந்தை திருமண ஒழிப்பு சட்டம், விபச்சார ஒழிப்பு சட்டம், அது மட்டும் இல்லாம தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம் மாதிரி பல சட்டங்கள் உருவாக ரொம்ப முக்கியமான காரணமா இருந்தாங்க. இப்படி பல சமூக சேவைகளையும் திட்டங்களையும் உருவாக்குன இவங்களுக்கு பத்ம பூஷன் விருதும் வழங்கப்பட்டுச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி அவங்க உருவாக்குன புற்றுநோய் மருத்துவமனையிலேயே அவங்க உயிரிழந்துடுறாங்க. இவங்களுடைய பெயர் எப்பவுமே வரலாற்றுல இடம்பெற்று இருக்கணும் அப்படின்றதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல டாக்டர் முத்துலட்சுமி மகப்பேறு நிதி உதவி திட்டத்தை கலைஞர் அவர்கள் அறிமுகப்படுத்துறாங்க. இன்றைக்கு வரைக்கும் பல பேர் இந்த திட்டத்தினால பயன்பெற்றும் வராங்க.